உங்களை தூக்கி வெளியிலே போட்டிருக்கிறார்கள். கப்பல் மூழ்கி கொண்டே இருக்கிறது, நீங்கள் தப்பி விட்டீர்கள். இந்த டைட்டானிக் கப்பலில் இருந்து தப்பித்தவர்களுடைய கூட்டத்தை இங்கே நான் பார்க்கிறேன். எனக்கெல்லாம் தெரியும், எங்க ஊர் மானாமதுரையில எல்லாம் சில அரசியல் தலைவர் வரும்போது சில பேர் பதுங்கு குழிகளுக்குள்ள போறது மாதிரி போயிடுவாங்க. இவனுக்கெல்லாம் வணக்கம் சொல்லணுமா நான் அப்படி அப்படி பல பேரை நான் பார்த்திருக்கேன். அந்த ஆளு வர்றான், அந்த பக்கம் வர்றான், நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். வைகோ வந்து துரை வையாபுரியை தலைவராக்கி விட்டாருன்னு ஒரு தவறான தகவலை சொல்லுகிறார். உண்மையில் அவர்தான் வந்து மல்லை சத்யாவை தலைவராக்கி இருக்கிறார். ஒருத்தன் விளங்காம போயிடுவேன்னு சொன்னா நல்லா ஓடும், ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பான். வெளங்கவே மாட்டேன் அப்படின்னு டைட்டில் போடுவாங்க, பத்து லட்சம் பேர் பார்ப்பான். நீ நல்லா வருவன்னு போட்டா நாலு பேர் தான் பார்ப்பான். அதே சோசியல் மீடியா. நாக்பூர் பார்ட்டி பூரா ஈரோடு லேபிள் ஒட்டி வர்றாங்க நம்மகிட்ட. அதுதான் இங்க பிரச்சனை. கருப்பு துண்டு போட்டிருப்பாங்க, கிட்ட போனா அது காவி நிறத்துல இருக்கும். போருக்கு அழைப்பதில்லை, மாறாக அவர்கள் உங்களை சூதுக்கு அழைக்கிறார்கள். தொடர்ந்து ஊடக களங்களிலே அறத்தின் அடையாளமாக பேசிக் கொண்டிருக்கிற ஐயா ஐயநாதன் அவர்களையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு வந்து மல்லை சத்யா அவர்களை வந்து மிக குறுகிய இந்த பிரச்சனையினுடைய அடிப்படையிலே தான் எனக்கு அறிமுகமே. அதற்கு முன்பு அவரை நான் சந்தித்தது கூட கிடையாது. வல்லம் பஷீர் அவர்கள் வந்து அவருடைய காணொலியை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஒரு கொள்கைக்காக மட்டுமே வாழ்வதற்கான அடையாளமாக திகழ்கிற வல்லம் பஷீர் அவர்கள் தான் அவருடைய அறிமுகத்தை எனக்கு தந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மாமல்லபுரத்திற்கு என் நண்பர்களோடு ஒரு சிறிய உலா மாதிரி போனோம் நாங்க. அங்கு நான் பார்த்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா, தன்னை தலைவனாக கருதி கொள்ளுகிற இருமாப்பு கொண்டவர்கள் வந்து பல பேரை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் சாமானியர்களோடு உறவாடக்கூடிய மனிதனாக தன்னை தலைவனாக கருதாமல் எளிய தொண்டனாக கருதுகிற ஒரு மனிதநேய பண்பை மல்லை சத்யா அவர்களிடத்திலே பார்த்தேன். தெருக்களினுடைய எல்லா இடங்களிலுமே அவருக்கு வணக்கம் சொல்லாமல் ஒருவர் கூட நகரல. எனக்கெல்லாம் தெரியும், எங்க ஊர் மானாமதுரையில எல்லாம் சில அரசியல் தலைவர் வரும்போது சில பேர் பதுங்கு குழிகளுக்குள்ள போறது மாதிரி போயிடுவாங்க. இவனுக்கெல்லாம் வணக்கம் சொல்லணுமா நான் அப்படி அப்படி பல பேரை நான் பார்த்திருக்கேன். அந்த ஆளு வர்றான், அந்த பக்கம் வர்றான், நம்ம இந்த பக்கம் போயிடுவோம், இவன் மூஞ்சியில முழிச்சா விளங்காது அப்படிங்கிற மாதிரி தலைவர்களையும் நான் பார்த்திருக்கேன். பல வகையான ஆட்கள் இருக்கான். அவர் வந்து ஒரு மனிதநேய பண்பு மிக்க ஒரு ஒரு ஊசி ஒரு பாசி விற்கிற பொண்ணுகிட்ட வந்து எப்படிமா இருக்கு இன்னைக்கு வியாபாரம் போயிருக்கான்னு கேட்கிறாரு. ஒவ்வொரு மனிதனையும் கருணையோடு அணுகுகிறார் அவரு. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எல்லாரும் ஒரு தவறான தகவலை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். வைகோ வந்து துரை வையாபுரியை தலைவராக்கி விட்டாருன்னு ஒரு தவறான தகவலை சொல்லுகிறார்கள். உண்மையில் அவர்தான் வந்து மல்லை சத்யாவை தலைவராக்கி இருக்கிறார்.
ஏன்னா இவ்வளவு செயல்பாடு உடைய ஒருவர் அந்த இடத்திற்கு தேவையில்லை. நீங்க வந்து ஒரு மூழ்கி மூழ்கி கொண்டிருக்கிற ஒரு டைட்டானிக் கப்பலிலே பயணத்தில் பயணம் செய்து கொண்டே இருந்தீர்கள். உங்களை தூக்கி வெளியிலே போட்டிருக்கிறார்கள். கப்பல் மூழ்கி கொண்டே இருக்கிறது, நீங்கள் தப்பி விட்டீர்கள். இந்த டைட்டானிக் கப்பலிலே இருந்து தப்பித்தவர்களுடைய கூட்டத்தை இங்கே நான் பார்க்கிறேன். ஒரு ஆங்கில சிறுகதை ஒண்ணு உண்டு. ஒரு சந்தர்ப்பம் எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு சிறுகதை உண்டு ஆங்கிலத்துல. ஒருத்தர் ரொம்ப வருஷமா மாதா கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பல ஆண்டுகளா, இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேல மணி அடிச்சிட்டு இருக்கிறார். ஒரு கோவில் பணியாளர், ஒரு கடைநிலை ஊழியர். திடீர்னு கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது. எழுத படிக்க தெரியாதவர்கள் யாருமே இனிமேல் வந்து தேவாலய பணிகளிலே ஈடுபடக்கூடாது. புதியவர்களை சேர்ப்பது மட்டுமல்ல, ஏற்கனவே இருப்பவர்களும் குறைந்தபட்சம் கையெழுத்து போட தெரியணும் அப்படின்னு ஒரு சட்டம் போடுறாங்க. ரொம்ப வருஷமாக எழுத படிக்க தெரியாம இருந்த அந்த கடைநிலை ஊழியர் என்ன செய்யறதுன்னு தெரியாம கலங்கி போய் கையெழுத்து மட்டுமாவது போட்டுருவோம், அறிவொளி இயக்க மாதிரி கையெழுத்தாவது போட்டு கத்துக்குருவோம்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு. அவரும் எவ்வளவோ ட்ரை பண்ணாரு, அவருக்கு வரமாட்டேங்குது. எந்த எழுத்தை பார்த்தாலும் வவ்வா தலையில தொங்குறது மாதிரியே தெரியுது அவருக்கு. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு கொடுத்திருந்தாங்க, ஒரு மூணு மாசம் அவரால் முடியல. பாதிரியார் சொன்னாரு, நான் எல்லாரையும் மன்னிக்க சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, இருந்தாலும் ஒன்னே என்னால வந்து ஒண்ணும் செய்ய முடியல, உனக்கான பாவ மன்னிப்பு என்னால தர முடியல, நீ கர்த்தர்கிட்ட வாங்கிக்கிறேன்னு என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, உன்னை கழட்டி விட சொல்லிட்டாங்க திருச்சபையிலன்னு சொல்லிட்டாரு. அவரு அழுதுகிட்டு கடைசியா இவ்வளவு நாள் பணியாற்றியதற்காக கொஞ்சம் பணம் கொடுத்து அவரை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. ஒரு இருபது ஆண்டு காலமாக மணி அடிக்கிறதை தவிர வேற எதையுமே கத்துக்காத அவரு கண்ணீர் மல்க அப்படி புலம்பிக்கிட்டே அந்த சர்ச்சில் இருந்து ஒரு ஊருக்கு போறாரு. போனா அந்த ஊர் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற சர்ச்சு, ஊருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, புனித தலம்ங்கிறதுனால மட்டும் ப- பக்தர்கள் வருவாங்க போவாங்க. இவர் என்ன செய்யறன்னு தெரியாம கண்ணீரோட போனவரு ரொம்ப தாகமா இருந்துச்சு. ஏதாவது ஏதாவது டீ கடை இருக்கா ஏதாவது இருக்கான்னு பார்த்தாரு, எதுவுமே இல்லை. அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு, பேசாம இங்க ஒரு டீ கடையை போட்டுருவோம் அப்படின்னு ஒரு டீ கடையை போட்டாரு. அங்க போட்டிக்கு கடையே இல்லையா, எல்லா கஸ்டமரும் வர வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடையை விரிவுபடுத்திக்கிட்டே போறாரு. அது பெரிய ரெஸ்டாரண்டா மாறுது கொஞ்ச நாள் கழிச்சு. சில ஆண்டுகள் கழித்து அவருக்கு பெருஞ்செல்வம் சேர்ந்துருச்சு. அந்த இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டாரு, மல்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டிட்டாரு. இப்ப அந்த ஊர்லயே பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. பணக்காரன் ஆனவுடனே விவரம் தெரிஞ்ச உடனே பாராட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் அவரை பார்த்தாங்க வந்து. இப்போ ரோட்டரி கிளப்பு, பல லயன்ஸ் கிளப் மாதிரி அந்த ஊர்ல ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க கூப்பிட்டு இவர் எப்படிப்பட்ட உழைப்பால் உயர்ந்தவர் தெரியுமா அப்படின்னு ஒரு பாராட்டு விழாவை நடத்துறாங்க. இதை ஒரு இளைஞன், கல்லூரி இளைஞன் பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்த்துட்டு ஆஹா இப்படில ஒரு மனுஷன் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த மாலை மரியாதையெல்லாம் செலுத்திட்டு கீழே இறங்கும் போது அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் கேட்டான், சார் ப்ளீஸ் ஆட்டோகிராஃப் அப்படின்னா.
அந்த அப்படி திகைச்சிட்டான் ஒரு நிமிஷம். சார் ப்ளீஸ் ஆட்டோகிராஃப் அப்படின்னு. நல்ல வேளை எனக்கு கையெழுத்து போட தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் மாதா கோயில்ல இன்னும் மணிதான் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னா. சில பேருக்கு நீங்கள் சாபங்கள்னு சொன்னது வரங்களாக மாறிவிடும். அதனால உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கூட்டுப்புழுவாக இருந்தவரை வண்ணத்து பூச்சியாக மாற்றுவதற்கான வாய்ப்பாகத்தான் இதை பார்க்கிறேன். அதனால உங்களை விடுதலை செய்திருக்கிறார்கள், அந்த விடுதலைக்கு நன்றி. நீங்கள் திராவிட வெற்றி கழகம்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கிறீங்க. இது வந்து அமைப்பில் மட்டுமல்ல, அந்த வெற்றி உங்கள் களப்பணியை பார்த்து பல பேர் நெகட்டிவா பேசுறவங்க பல பேர். ஏன்னா சோசியல் மீடியா முழுக்க நெகட்டிவா பேசினா தான் ஓடும். ஒருத்தன் விளங்காம போயிடுவேன்னு சொன்னா நல்லா ஓடும், ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பேன். வெளங்கவே மாட்டேன் அப்படின்னு டைட்டில் போடுவாங்க, பத்து லட்சம் பேர் பார்ப்பேன். நீ நல்லா வருவன்னு போட்டா நாலு பேர் தான் பார்ப்பேன். அதே சோசியல் மீடியா. பல பேர் சொல்றாங்க அவர் களப்பணியாளர், செயல் வீரர் மல்லை சத்யா, அவர் ஜெயிச்சிருவார், கட்சியில ஒரு முக்கியமான ஒரு தலைவர் ஆயிடுவாரு அப்படின்னு விளங்காம பேசுறவங்க பல பேர் எனக்கு விளக்கமா சொன்னாங்க. அதனால எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உங்கள் மீது இருக்கிறது. நீங்கள் ஒரு நாள், அதாவது நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு தகவலை குறிப்பிட்டீங்க, நாக்பூர் தத்துவமா ஈரோட்டு தத்துவமானு. ரெண்டு தத்துவத்திலையுமே நமக்கு பிரச்சனை கிடையாது. நாக்பூர்னா நமக்கு அவன் எதிரி, சமத்துவத்துக்கு எதிரி, சனாதனத்தினுடைய ஆள் அவன். ஈரோடுனா அது நம்மளுடைய ஆதிக்கத்துக்கு எதிரான போர்ல நமக்கான கொள்கை. இப்ப பிரச்சனையே என்னன்னா, நாக்பூர் பார்ட்டி பூரா ஈரோடு லேபிள் ஒட்டி வர்றாங்க நம்மகிட்ட. அதுதான் இங்க பிரச்சனை. கருப்பு துண்டு போட்டிருப்பாங்க, கிட்ட போனா அது காவி நிறத்துல இருக்கும். பிரச்சனையே இங்க என்னன்னா டபுள் கேம் தான், இரட்டை வேடத்திலே. அதாவது சொல்லலாமான்னு தெரியல, ஒரு சினிமா சீக்ரெட்ஸ் இருக்கு, அதையும் சொல்லிட்டு போறேன். என்ன செய்யறது, எல்லாத்தையும் சொல்லித்தான் நானும். கிழக்கு சீமையிலே படத்துக்கான கதை ரெடியான உடனே இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இந்த அண்ணன் கேரக்டருக்கு விஜயகுமாரை ஃபிக்ஸ் பண்ணல. ஒரு வரலாற்று குறிப்பு, அவர் ஃபிக்ஸ் பண்ணது வைகோவை தான். வைகோ போய் பார்த்தாரு பாரதி ராஜா. நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாத, ஊடகத்துல சொல்றேன்ல. பாரதி ராஜா இவரை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு நீங்க நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. யாரா? Vaiko. Vaiko வழக்கம் போல சொன்னாரு, எனக்கு தான் நடிக்க தெரியாது அப்படின்னாரு. பாரதி ராஜா சொன்னாரு, அதை நான் பாத்துக்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு அணுவுமே ஏற்கனவே நடிச்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் டைரக்டர், நீங்க நடிங்கன்னு சொன்னதுக்கு இல்ல நான் நாடாளுமன்றத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கேன், சினிமால நடிச்சா சரியா வராதுன்னு சொல்லி அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அதனாலதான் விஜயகுமாருக்கு நடிச்சு, விஜயகுமாரிக்கே நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தவர்னா அவர் எவ்வளவு பெரிய நடிகர். வரலாறு அவரை ஒருபோதும் மறக்காது. நீங்கள் வரலாறு படைப்பீர்கள். வாழ்த்துக்கள், நன்றி.